நாளில் கூட இந்த திருவிருந்து காரியங்களை குறித்த ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைங்க ஆமை சோத்திரம் தெளிவாய் நாம் நடந்து கொள்ளும் போதுதான் நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் சகலமும் கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமாம். அப்போ திருவிருந்து நாம் சோத்திரம் எல்லா சபைகளிலும் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு சபைகளிலும் ஒவ்வொரு விதமான காரியங்களை என்ன பண்றாங்க? செய்கிறாங்க. ஆமாம் சோத்திரம். நமக்கு வேதம்தான், நமக்கு வேதம் காண்பிக்கிற அந்த பாதையில தான் நம்ம கடந்து போகணும். வேதத்துக்கு மாறாய் சோத்திரம் எப்படிப்பட்ட காரியங்களை செய்தாலும் நாம் அதை என்ன பண்ணக்கூடாது? ஏற்றுக்கொள்ளவே கூடாது. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். திருப்பிக் கொள்ளுங்க. யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதிமூணுல இருந்து அப்படியே வாசிச்சுட்டு வாங்க. ஒண்ணுல இருந்தே வாசிச்சுட்டு வாங்க.
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து
ம் ம் சரி சரி. இப்ப ஆண்டவர் பஸ்கா, அதாவது மோசேயினுடைய காலத்துல எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்படுவதற்கு முன்பதாக பஸ்காவை என்ன பண்றாங்க? ஆசரிக்கிறான். இந்த பஸ்கா தான் ஆமை சோத்திரம் அந்த மோசேயினுடைய காலம் எகிப்திலிருந்து புறப்பட்டது முதல் ஆமை சோத்திரம் இரட்சகர் இயேசு கிறிஸ்து இருந்த காலம் வரைக்கும் இந்த பஸ்காவை தான் என்ன பண்ணாங்க? ஆசரித்தாங்க. அந்த பஸ்கா ஆசரிக்கிறதுக்கு பஸ்கா ஆசரிப்பதற்கென்று ஒரு முறைமை இருக்கு, அதற்கு ஒரு ஒழுங்கு இருக்கு. அந்த ஒழுங்கின்படியாக முறைமையின்படியாக பஸ்காவை என்ன பண்ணாங்க? ஆசீர்வதித்து கடந்து வந்தாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆமை சோத்திரம் இந்த பஸ்காவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து, பஸ்காவுக்கு ஆமை சோத்திரம், ஏன்னா எல்லாருக்கா ஒவ்வொரு குடும்பத்தாருக்காகவும் ஒவ்வொரு நபருக்காகவும் ஒரு ஆடு அடிக்கப்படும். ஆமை சோத்திரம். பஸ்காவுல ஒரு குடும்பம் அந்த ஆட்டு அதை மாம்ச இறைச்சியை புசிக்கணும். அதை என்ன பண்ணக்கூடாது? வீணாக்கிடக்கூடாது. அதனால எத்தனை பேருங்கிறத பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க? ஆமை சோத்திரம் ஆடை பலியா அடிப்பாங்க. பஸ்காவுல ஆமை சோத்திரம் பலியிடப்படும். ஆனா இரட்சகர் இயேசு கிறிஸ்து எல்லாருக்காகவும் ஒரே பலியாய் கடந்து வருகிறபடினாலே அவர் இந்த பஸ்காவுக்கு முற்றுப்புள்ளி வைத்துட்டு இந்த இடத்துலதான் திருவிருந்தை என்ன பண்ணுகிறார்? துவங்குகிறார். என்ன செய்கிறார் பாருங்க. சோத்திரம் பஸ்காவை விட்டு எழுந்து ஆமை சோத்திரம் அந்த நாலாவது போஜனத்தை விட்டு எழும்பு அப்படின்னா ஆமை சோத்திரம் அந்த பஸ்கா முடித்ததற்கு பின்பதாக ஆமை சோத்திரம் பஸ்காவை முடித்து விட்டு எழுந்த எழுந்ததற்கு பின்பதாக வாசிங்க. யோவான் பதிமூணு நாளை வாசிங்க.
போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு
ம் ம் ஆ அப்ப பாருங்க சோத்திரம் அந்த பஸ்காவுக்குன்னு இருந்த அந்த காரியங்கள் அந்த ஒழுங்குகளை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துட்டு ஆமை சோத்திரம் அவர் போஜனத்தை விட்டு எழும்பி ஆமை சோத்திரம் வஸ்திரங்களை அந்த பஸ்காவுக்குன்னு உடுத்திருந்த அந்த வஸ்திரத்தை எல்லாம் கலற்றி வைத்து விட்டு ஒரு சேலையை எடுத்து அறையில என்ன பண்ணுகிறார்?
கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து
கட்டிக்கொண்டு பாருங்க, பின்பு பாத்திரத்திலே தண்ணீர் வார்த்து
சீஷருடைய கால்களை கழுவவும்
சீஷருடைய கால்களை கழுவவும்
தாம் க- கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார்.
அப்ப ஆண்டவர் இயேசு சோத்திரம் திருவிருந்தை துவங்குவதற்கு முன்பதாக அவர் பாத்திரத்துல தண்ணீரை எடுத்து சீசருடைய ஒவ்வொரு சீசருடைய கால்களை கழுவி அறையிலே கட்டியிருந்த அந்த சீலையினால் என்ன பண்ணார்? துடைக்க துவங்கினார். ஆ.
அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான்.
ம். ஆ. ம். ஆ.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார்.
ம். ஆ. ம். ஆ.
பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான்.
ஆ. ம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார்.
ஆ. ம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் ஒவ்வொருவருடைய கால்களை கழுவிக்கிட்டு வராரு. அப்படி கழுவிட்டு வரும்போது பேதுருடைய கால்களை கழுவும்படி வருகிறார். உடனே பேதுரு என்ன பண்ணுகிறார்? ஆண்டவர் நீர் என் கால்களை என்ன பண்ணக்கூடாது? கழுவக்கூடாது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நான் இப்ப செய்கிறது உனக்கு புரியாது, இனி வருகிற காலத்துல அது உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னாலும் பேதுரு என்ன சொல்றாரு? இல்லை இல்லை, நீங்க ஒரு கால் என் கால்களை. அப்ப சோத்திரம் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கால்களை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கும் இல்லை, ஒன்றும் இல்லைங்கிறார்.
என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை.
அல்லேலூயா. அப்ப சோத்திரம், கால்கள் கழுவாவிட்டால் தேவனுக்கு நமக்கும் பங்கு இல்லாம போயிருமே, ஒன்றும் இல்லாமல் போயிருமே. தேவன் தெளிவாய் பேதுருக்கு இந்த காரியத்தை எழுதி உணர்த்துகிறார். உடனே அவர் என்ன பண்றார்? அப்படியானால் ஆமை சோத்திரம், ஆ, சீமோன் பேதுரு, ஆண்டவரே
அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல, என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும் என்றான்.
என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும். அப்ப ஆண்டவர் சொல்ற, ஆண்டவரே உங்களோட உங்களோடு இருக்கிற பங்கை நான் இழந்துடக்கூடாது, அதனால காலை மாத்திரமல்ல கையும் தலையும் எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, கழுவுங்க அப்படிங்கிறார். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, ம்
இயேசு அவனை நோக்கி, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கும்.
ஆமா, ஏற்கனவே சோத்திரம் ஞானஸ்தானத்துல முழுகியாச்சு. அப்படி முழுகினவங்க பாதத்தை மாத்திரம் கழுவினால் போதும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு என்ன பண்ணுகிறார்? அவர்களுக்கு சொல்லி காரியங்களை செய்கிறார்.
மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாய் இருக்கிறான், நீங்களும் சுத்தமாய் இருக்கிறீர்கள், ஆகிலும் எல்லாரும் அல்ல என்றார்.
ம் ம் ஆகிலும் எல்லாரும் அல்ல என்று ஏன் சொல்லுகிறார்னா, அங்கே யூதாஸ் காரியோத்து இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக சமயத்தை தேடிக்கொண்டு இருக்கிறான். அவனும் திருப்பந்தியில வந்து உட்கார்ந்து இருக்கிறான். அதனாலே சோத்திரம், பாதத்தை கழுவி இருந்தாலும் வாழ்க்கை சுத்தம் இல்லாமல் ஆமை சோத்திரம் துணிகரமாய் பந்தியிலே காணப்படுவார்களானால் அது அவர்களுக்கு அந்த பந்தி பயங்கரமாய் இருக்கும். அந்த பந்தி எப்படி இருக்கும்? பயங்கரமான ஒரு முடிவு யூதாஸ் காரியோத்து வாழ்க்கையிலே சம்பவித்ததை போல சம்பவிக்கும். ஆனா தெய்வ பயத்தோடு நம்மளை சுத்திகரித்துக் கொண்டு ஆமை சோத்திரம் பாதங்களை கழுவி கர்த்தருடைய பாதத்திலே காத்திருப்போமானால் அந்த பந்தி நமக்கு எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமாய் இருக்கும். இன்னைக்கு நிறைய சபைகள்ல கால்கள் கழுவுகிறதே இல்லையே. சோத்திரம், கால் கழுகுற வழக்கமே இல்லையே.
ஆமை சோத்திரம். ஆண்டவர் தெளிவாய் அந்த காரியத்தை சொல்லிதானே கடந்து போனார். கால்களை கழுவாவிட்டால் உனக்கு எனக்கு பங்கும் இல்லை, ஒன்றும் இல்லைன்ட்டார். சோத்திரம். ஆனா இன்னைக்கு பாருங்க சோத்திரம், பாரம்பரிய சபைகள் ஆமை சோத்திரம் அவங்க இந்த காரியத்தை செய்யறதில்லை. சோத்திரம் அவங்க தான் சோத்திரம் இரட்சகரையே ஏற்றுக்கொள்கிறது இல்லையே, சரியான சத்திய உபதேசத்துக்குள்ள வரல, அவங்க விக்கிரக வழிபாட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அநேக சோத்திரம் புனிதருடைய நாமங்களை சொல்லி கடந்து போறாங்க, போகட்டும் சோத்திரம். ஆனா ஆவிக்குரிய சபைகளுக்குள்ள ஆவிக்குரிய சபைகளுக்குள்ள சோத்திரம் திருவிருந்து கொடுக்கிறவங்க எடுக்கிறவங்க இந்த அனுபவத்துலதான் செய்ய வேண்டும் என்று இரட்சகர் சொல்லியும் அவங்க என்ன பண்ணுகிறது இல்ல, கவனிக்கிறது இல்லை. சோத்திரம். அப்புறம் எப்படி பங்கு இருக்கும்? எந்த பங்கும் கிடையாதுன்ட்டாரே. பாதத்தை கழுவலைனா, கழுவி கொடுக்கலைனா, சோத்திரம் பாதத்தை கழுவி எடுக்கலைனா இரட்சகருக்கும் நமக்கு என்ன கிடையாது, எந்த விதமான பங்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எப்படி பரலோகம் போய் சேர்றது? அப்ப இதெல்லாம் யார் சொல்லி கொடுப்பா? அதுக்கு தான் அவசரப்படாம சோத்திர கர்த்தருடைய ஊழியத்துல பொறுமையா இருக்கணும். பரிசுத்தவான்கள் சொல்லி கொடுப்பாங்க, நமக்கு மேல நடத்திப்புக்காரர் சொல்லி கொடுப்பாங்க. சோத்திர வேதத்தை நன்றாய் படித்து கடந்து வரணும். அதற்கு பின்பதாக தான் இந்த காரியங்களை என்ன பண்ணணும், நிறைவேற்றுகிறதா இருக்கிறது. ஞானசானம் கொடுக்கறது சரிதான், எப்ப கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், இதெல்லாம் நாம் அறிந்து வைத்து இருக்க வேண்டாமா? ஒரு மனுஷன் மனம் திரும்பிட்டானான்னு பார்க்கணும். சோத்திரம் மனம் திரும்பி இருந்தால் மட்டும்தான் ஆமை சோத்திரம் ஞானசானத்தை என்ன பண்ணணும், கொடுக்கணும். வந்த உடனே ஒரே வாரத்துல கொடுக்கறது, இல்லைன்னா ஒரே மாதத்துல கொடுக்கறது. சோத்திரம் கொடுத்துட்டா பரலோகம் வந்து சேர்ந்துருவாங்களா? பாவம் மன்னிக்கப்பட்டுருமா? சோத்திரம் ஞானசானத்தை ஏன் எடுக்கிறோம், எதுக்கு எடுக்கிறோம்? எடுக்கிறவங்களுக்கும் தெரியல, கொடுக்கிறவங்களுக்கும் புரியல. இதனாலே சோத்திரம் பெரிய கேடு வந்து சேரும். திருவிருந்து தகுதியானவர்களுக்கு தான் கொடுக்கணும், அது கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு, அதன்படி செய்யலினாலும் ஒரு நாள் கேடு வந்து சேரும். அதனால சோத்திரம் ஊழியர்களும் கவனமா இருக்கணும், விசுவாசிகளும் கவனமா இருக்கணும். ஆமை சோத்திரம் நாம் இந்த ஒழுங்கின்படியாக தான் இந்த பந்திக்குள்ளே நாம் என்ன பண்ணணும், கடந்து போக வேண்டியது அவசியமா இருக்கிறது. சபைக்கு ரெண்டு வருஷம் வந்தாச்சு, கொடுத்துடலாமா? நீ நாலு வருஷம் கூட வா, இல்ல நாற்பது வருஷம் கூட வந்துட்டு போ, மனம் திரும்பிட்டியா? கேள்வி அதுதான். மனம் திரும்பிட்டியா? சோத்திரம் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை உன் வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு இருக்கிறாயா? சோத்திரம் அப்போதுதான் என்ன பண்ண முடியும்? ஆமை சோத்திரம் ஞானசான நீதியை நிறைவேற்ற முடியும். தேவனுடைய ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு நிக்கிறியா? சோத்திரம் வேதம் ஒரு முறையாவது படிச்சிருக்கிறியா? சத்தியம்னா என்னன்னு கொஞ்சமாவது தெரியுமா? ஒரு ரெண்டு மூணு வருடம் வந்தா தானே சத்தியத்தை அறிஞ்சிக்க முடியும். வேதத்தை படிச்சிருந்தா தானே சத்தியம் நமக்கு தெரிந்திருக்க முடியும். அப்போதுதானே ஞானசானம் எடுத்ததற்கு பின்பதாய் நம்முடைய வாழ்க்கையிலே சோத்திரம் தவறு செய்யாத வாழ்க்கைக்கு நிறைய நாம் கடந்து போக முடியும். சத்தியமும் தெரியாது. ஆமை சோத்திரம் சபைக்கும் சோத்திரம் மாத கணக்கா வரல, வந்த உடனே திரு ஞானசானத்தை கொடுத்துட்டா சோத்திரம் அவங்களுக்கு என்ன தெரியும்? இயேசுனா என்னன்னு தெரியுமா? சபைனா என்னன்னு தெரியுமா? விசுவாசம்னா என்னன்னு தெரியுமா? பைபிள்னா என்னன்னு தெரியுமா? ஊழியம்னா என்னன்னு தெரியுமா? ஒண்ணும் தெரியாது. எத்தனை ஊழியக்காரவங்க இந்த படுபயங்கரமான பாவ அக்கிரமத்தை செய்யறாங்க, அநியாயத்தை செய்யறாங்க. வந்து ஒரே மாதத்துல ஞானசானத்தை கொடுக்கிறது, இல்லைன்னா ஆறு மாசத்துல கொடுக்கிறது. ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டான், பாவத்துக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருப்பான், அநியாயத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருப்பான்.
சோத்திரம். அப்படி அந்தரங்கம் படு பயங்கரமா இருக்கும். சோத்திரம். வந்துட்டா உடனே என்ன பண்றது? ஞானசானத்தை கொடுத்துட்டு சபையில சேர்த்துறது. அப்படியெல்லாம் கடந்து போயிடக்கூடாது. சோத்திரம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நல்ல ஒரு அர்ப்பணிக்கிற ஜீவியத்திற்குள்ள வந்து சரியான ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ள வந்து மனம் திரும்புதலுக்குள்ள வந்து இரட்சகருக்கு சாட்சியா வாழ்ந்ததற்கு பின்பதாக தான் நம்ம ஞானசானத்தை ஒரு மனுஷனுக்கு என்ன பண்ணணும்? கொடுக்கணும். பழைய காலத்துல எல்லாம் சோத்திரம் நகையை கலட்டினாதான் ஞானஸ்தானம். இந்த அர்ப்பணிப்புக்குள்ள வந்தாதான் ஞானஸ்தானம், இல்லைன்னா ஞானஸ்தானமே கிடையாது. ஆண்கள் அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்புக்குள்ள கடந்து வந்தாதான் ஞானஸ்தானம். ஆண்கள் பெண்கள் நகை போடக்கூடாது. சோத்திரம். அதெல்லாம் இந்த நாட்களை தளர்த்தி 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 இப்ப என்ன பண்ணியாச்சு? ஆமி சோத்திரம். நகை போட்டவங்களுக்கும் ஞானஸ்தானம் கொடுக்குற இடத்துக்கு வந்துருச்சு. சரி, ஞானஸ்தானத்துல இதை ஒரு தடைக்கல்லாய் வைக்க வேண்டாம். ஆமீன். வருகிற காலத்துல அவங்க உணர்வடைந்து அந்த இடத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க? சோத்திரம். நம்முடைய முற்பிதாக்கள் அந்த காரியங்களை கொஞ்சம் இலவுபடுத்திட்டாங்க. சோத்திரம். ஆனா கிருபாசனம் அந்த இடத்துல ஸ்டாண்டர்டா நிக்கிறாங்க அந்நாள் முதல் இந்நாள் வரைக்கும். ஆமே சோத்திரம். நகையை கலட்டினாதான் ஞானசானம், நகையை கலட்டி இருந்தாதான் திருவிருந்து கொடுப்பாங்க. ஆமே சோத்திரம். அதுபோல சுத்திகரிப்பு கூட்டத்துக்குள்ள மூன்று நாள் வந்திருந்தா மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க? சோத்திரம். அப்படி கொடுத்தா சோத்திரம் யாரும் சபைக்கு என்ன பண்ண முடியாது, வராது. சோத்திரம். அதனால சோத்திரம் சபைகள் தளர்த்தப்பட்டு இந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. அதுவே எந்த அளவுக்கு சரின்னு நமக்கு தெரியல. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி இருக்கின்ற வேளையில சோத்திரம் வந்தவனை முக்கி தண்ணியை முக்கி வை- உள்ள வைக்கிறது, வந்தவன அவனுக்கு திருவிருந்தை கொடுத்து விடுறது. சோத்திரம். இதெல்லாம் எவ்வளவு பயங்கரமான தீமைகளை பின்னாட்களை வந்து சேருங்கிறது அநேகர் கவனிக்கிறது இல்லை. சோத்திரம். அவன் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டான். ஆமே சோத்திரம். என்ன முத ப- பச்சை பாவியா இருந்தான், அதுக்கப்புறம் நனைஞ்ச பாவியா இருப்பான், அவ்வளவுதான். ம் சோத்திரம். அது எவ்வளவு பெரிய பயங்கரத்தை தீமையை கொண்டு வந்து சேர்க்கும். சரி போகட்டும். சோத்திரம். அப்ப இதெல்லாம் பார்த்து ஒருத்தவங்களுக்கு ஞானசானம் கொடுக்கணும்னா காத்திருந்து ஜெபித்து, திருவிருந்து எடுக்கும் போதெல்லாம் காத்திருந்து ஜெபித்து சுத்திகரித்து கொண்டு தெய்வ பயத்தோடு கூட அந்த காரியங்களை என்ன பண்ணணும்? சோத்திரம். ஏதோ போற போக்குல டீ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு போயிடக்கூடாது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சடங்காய் போய் கொண்டு இருக்கு. ஆனா நீங்களும் நாளும் இவ்விதமாய் கற்றுக்கொள்ளக்கூடாது. ஆமை சோத்திரம். கிறிஸ்துவிடத்தில் இவ்விதமாய் கற்றுக்கொள்ள வில்லையேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சோத்திரம் ஆண்டவரே இந்த காரியங்களை செய்து வைக்கிறார். அப்படி செய்யலைன்னா உனக்கு எனக்கு பங்கு இல்லைன்னு சொல்லுகிறார். தொடர்ந்து வாசிங்களேன்.
தம்மை காத்து இயேசு அவனை நோக்கி, முழுகிறவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாய் இருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாய் இருக்கிறான்.
ம் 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 ம்
நீங்களும் சுத்தமாய் இருக்கிறீர்கள், ஆகிலும் எல்லாரும் அல்ல என்றார்.
ம் ம்
தம்மை காட்டிக் கொடுக்கிறவனை அவர் அறிந்திருந்தபடியினால் நீங்கள் எல்லாரும் சுத்தமுள்ளவர்கள் அல்ல என்றார்.
ம் ம்
அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்துக் கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா?
ம் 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 ம். இப்ப ஆண்டவர் இந்த கால்களை கழுவினதற்கு பின்பதாக உட்கார்ந்து அந்த சீசர்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எப்பா இப்ப நான் உங்க கால்கள்லாம் கழுவி இருக்கிறேனே, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நான் என்ன செஞ்சேங்கிறது உங்களுக்கு புரியுதா? ஏன் செஞ்சேங்கிறது உங்களுக்கு தெரியுதா? ஏன் இந்த சோத்திரம் திருப்பந்தியில இந்த காரியங்களை செய்யணும் அப்படிங்கறத அறிஞ்சிருக்கிறீங்களான்னு கேள்வி கேட்கிறார். ம்
நீங்கள் நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள்.
ம் அப்ப அவர் சொல்றாரு, அப்பா என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்று என்ன பண்றீங்க சொல்லுகிறீர்கள்.
சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே,
ஆமா, நீங்க சொல்லுகிறது சரியே, நான் போதகர் தான், ஆண்டவர் தான்.
நான் அவர்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே
ஆண்டவரும் போதகரும் ஆகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால்.
உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள்.
ஆண்டவர் இயேசுதான் சொல்லியிருக்கிறார், சொல்லி கடந்து போயிருக்கிறார். நான் உங்களுடைய கால்களை கழுவினது போல நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் என்ன பண்ண வேண்டும்?
கழுவ கடவீர்கள்.
கழுவ கடவீர்கள் என்று சொன்னது யாரு?
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களுக்கு சொல்லி கடந்து போனார். அப்படிதான் திருப்பந்திக்கு வருவதற்கு முன்பதாக கால்களை என்ன பண்ணணும்? ஆமீன். ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவிட்டு வந்து என்ன பண்ணணும்? அப்ப ஆண்டவர் சொல்றார், ஆண்டவரும் போதகருமாய் இருக்கிற நானே உங்கள் கால்களை கழுவுவேனானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் என்ன பண்ணணும்? ஆமா, சோத்திரம். அது தாழ்மைக்கு ஒரு அடையாளமாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆமை, சோத்திரம். எப்படிங்க இன்னொரு மனுஷனுடைய காலை பிடிக்க முடியும்? சோத்திரம். அப்ப ஒரு மனுஷன் தன்னை தாழ்த்தினாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். தன்னை தாழ்த்தினாதான் என்ன பண்ண முடியும்? இதையும் ஒரு சடங்காய் செய்து கடந்து போயிடக்கூடாது. ஆமி, சோத்திரம். அப்ப தன்னை தாழ்த்துகிற நானே, ஆமி சோத்திரம், உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய ஒருவர் கால்களை என்ன பண்ணணும்? கழுவ வேண்டும். சிறியோர் பெரியோர் என்று பார்க்காமல், ஆமி சோத்திரம், நம்ம என்ன பண்ணணும்? ஆமி சோத்திரம். வரிசையில வரும்போது நமக்கு முன்னால நிற்கிறவங்களுடைய கால்களை கழுவணும். ஒருவேளை சோத்திரம் யாருடையாவது நமக்கு சங்கட வருத்தங்கள் இருந்தால் அவங்களுடைய கால்களை கழுவி என்ன பண்ணிடணும்? சமாதானம் ஆகிரணும். ஆமி ஸ்தோத்திரம். உலகத்துல பாருங்க, மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க? உடனே காலை தானே பிடிப்பாங்க. ஐயா மன்னிச்சு கால்களை ஆமி சோத்திரம் பிடிக்கும்போது எவ்வளவு பெரிய குற்றமா இருந்தாலும் காலை பிடிச்சிட்டா உடனே என்ன பண்ணிடுவாங்க? சரி பரவாயில்ல விடு விடு மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சோத்திரம், அப்ப தன்னை தாழ்த்தி இறங்கி சோத்திரம் யாரால் வர முடியும்? நான் போய் அவங்கால பிடிக்கணுமா? அதெல்லாம் முடியாது போ அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? சோத்திரம். சில பேர் சோத்திரம் பெருமை நிமித்தமாய் சோத்திரம் உலகத்துல பேசுகிறத பாருங்க, எப்பா தப்பு செஞ்சுட்டேன் நீ போய் காலில் விழுந்து மன்னி, அதெல்லாம் நான் காலில் விழுக முடியாது, சும்மா வேணா என்ன பண்றேன் மன்னிப்பு கேட்கிறேன், உதட்டுல என்ன பண்றேன் மன்னிப்பு கேட்கிறேன். சில பேர் எப்பா பெரியவங்க தானப்பா சோத்திரம், அதனால காலில் விழுந்தா ஒன்னும் என்ன பண்ண மாட்டேன் குறைஞ்சு, அதெல்லாம் முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆணவம் பெருமை சோத்திரம் அவர்களை இறங்க விடாது. ஆனா கர்த்தர் சொல்றா, ஆண்டவரும் போதவரும் நானே உங்கள் கால்களை கழுவுனதுண்டானால் நீங்கள் ஒருவருடைய ஒருவர் கால்கள் கழுவணும். ஆமே சோத்திரம். அதுல எந்த வித்தியாசம் இருக்கக்கூடாது. திருச்சபைக்குள்ள சோத்திரம் ஜாதி வித்தியாசம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு அதுக்காக தான் கர்த்தர் இந்த ஒழுங்கை கொண்டு வரார். சோத்திரம். இன்னைக்கு நூறு பேர் ரட்சிக்கப்பட்டிருக்குன்னா நூறு பேரும் உலகத்துல வேற வேற ஜாதியா இருப்பாங்க. ரட்சகருக்குள்ள வந்துட்டா நம்ம எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைங்க. சோத்திரம். அந்த வித்தியாசம் நம்முடைய ஆள் மனசுக்குள்ள இருக்கும், நம்முடைய ஆள் மனசுக்குள்ள இருக்கும். அதை களைந்து போட வேண்டும் என்பதற்காக தேவன் இந்த ஒழுங்கை கொண்டு வந்து வைக்கிறார். சோத்திரம். நம்மளை விட ஆமை சோத்திரம் அவன் ஒன்னும் சிறியவன் அல்ல. நம்மளை விட அவன் ஒரு ஒன்னும் சிறியவன் அல்ல. அவனை விட நம்ம ஒன்னும் பெரிய மேன்மை உள்ளவனும் அல்ல. எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி படிப்புல வித்தியாசம் இல்லை. ஒருவேளை கலெக்டரே வராருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய டாக்டர் வரார், பெரிய அரசியல்வாதி வரார். இப்ப திருவிருந்து எடுக்கணும். எப்படி சோத்திரம். நம்ம அவர் காலை பிடிக்கிறது பிரச்சனை இல்லை, கலெக்டர் காலை பிடிச்சு போடலாம். அவர் எப்படி நம்ம காலை பிடிக்கிறது? சோத்திரம். அவர் இறங்கி வருவாரா? கலெக்டருங்கிற ஸ்தானத்தை விட்டு சோத்திரம், நீ கலெக்டரா இருந்தாலும் அந்த கேட்டுக்கு அங்கிட்டு தான், சபைக்குள்ள வந்துட்டா நீ கர்த்தருடைய பிள்ளை. அல்லேலூயா. சோத்திரம். அப்ப சபையுடைய பிள்ளைங்கிற ஒரு உணர்வு உனக்குள்ள இருந்தால் மட்டும்தான் இறங்கி தன்னை தாழ்த்தி இந்த ஒழுங்குக்குள்ள என்ன பண்ண முடியும்? கடந்து வர முடியும். அப்ப படிப்புன்னு வித்தியாசம் இல்லை, பதவியில வித்தியாசம் இல்லை, ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லை, சாதி வித்தியாசம் இல்லை. எந்த விதத்திலும் ஆமை சோத்திரம் வேற்றுமையான எண்ணங்கள் கடந்து வராதபடி நம்மளை நாம் தாழ்த்தி என்ன பண்ணணும்? ஒருவருடைய கால்களை ஒருவர் என்ன பண்ணணும்? கழுவ வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்படி கழுவிட்டு வந்துட்டு தான் ஆமை சோத்திரம் நாம் என்ன பண்ணணும்? இந்த பந்தியிலே பங்கடைய வேண்டியதாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப எந்த வித்தியாசம் இல்லை சோத்திரம். ஒருவேளை யாருடைய பகையா இருந்துட்டோம், கர்த்தர் ச பேசும்போது உணர்த்திட்டாரு, உடனே பாதம் கழுவும் போது என்ன பண்ணிடணும்? யாரோடு நம்ம வருத்தமா இருக்கிறோமோ அவங்களுடைய பாதங்களை பிடித்து கழுவிட்டு என்ன பண்ணிடணும்? ஆமை சோத்திரம் நம்மளை தாழ்த்தி ஆமை சோத்திரம் அந்த மன்னிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு வந்து என்ன பண்ணிடணும்? ஆமை சோத்திரம் திருப்பந்தியில பங்கு பெற வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆமை சோத்திரம். அப்ப இந்த இந்த அனுபவத்துக்குள்ளதான அப்போஸ்தலர்கள் நடத்தப்பட்டாங்க, ஆதி சபைகள் நடத்தப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு சோத்திரம் அநேக சபைகளில் நூத்துக்கு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் சபைகளில சோத்திரம் பாதம் கழுவுகிற ஒழுங்கே கிடையாது. பாதம் கழுவுகிற ஒழுங்கே கிடையாது. நம்முடைய பிள்ளைங்க சோத்திரம் படிப்பு நிமித்தம், வேலை நிமித்தம், தொழில் நிமித்தம், திருமணத்து நிமித்தம் வேற இடங்கள்ல இருக்கும்போது சோத்திரம் திருவிருந்துக்கு இங்க வந்துருவாங்க. இப்ப அங்கே சபைகளை திருவிருந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சோத்திரம். அப்ப நான் கேட்டேன், சோத்திரம் எந்த ஒழுங்கின்படி கொடுக்குறாங்க? சோத்திரம் அப்ப ரசம் எல்லா இடத்துலையும் கொடுத்துருவாங்க. சோத்திரம் குறைஞ்சபட்சம் மூன்று நாட்களாவது சுத்திகரிப்பு வைக்கிறாங்களா? பாதம் கழுவி திருவிருந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்பேன். சோத்திரம் அப்படியெல்லாம் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை திருவிருந்து கொடுத்துருவாங்க. சோத்திரம் பாதம் கழுவுறதெல்லாம் இல்லைம்பாங்க. நம்முடைய சபையின் ஐக்கியத்துக்குள்ள இருக்கிறவங்க அப்படிப்பட்ட சோத்திரம் ஒழுங்கற்ற செயலுக்குள் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட காரியங்களுக்கு தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லிடுவேன். அப்ப அந்த ஊழியக்காரவங்களாம் கேட்பாங்களாம், சோத்திரம் ஏன் நீங்க திருவிருந்து மட்டும் எடுக்க மாட்டேறீங்க? அப்ப அவங்க சொல்லிடுவாங்க, சொன்னா அவங்க அவங்க விசுவாசி ஊழியக்காரர்களுக்கு சொல்ல முடியாது, அதனால சொல்லிடுவாங்களாம், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சபையில நாங்க என்ன பண்ணிக்குவோம், எடுத்துக்கொள்வோம், மற்றபடி ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு நாங்க இங்க வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அல்லேலூயா. அதனால வெளியில நீங்க ஊழியங்களுக்கு வேற ஒரு சூழ்நிலை நிமித்தம் நீங்க சபைகளுக்கு கடந்து போனாலும் குறைஞ்சபட்சம் இந்த ரெண்டு ஒழுங்கையாவது பார்க்கணும். மூன்று நாட்களாவது சுத்திகரிக்க வேண்டாமா? சோத்திரம் சுத்திகரிக்காம எடுத்த யூதாஸ் காரியத்துடைய நிலைமை என்னவாயிடுச்சு? இயேசு கிறிஸ்து திருவிருந்து கொடுக்கிறாரு, பாவத்தோடு எடுத்தவன் சோத்திரம் என்ன ஆயிட்டான்?
சோத்திரம் வயிறு வெடிச்சு பரிசுத்தவான் இப்படி சொல்லுகிறாங்க. அந்த பரிசுத்தமான அவருடைய சரீரமும் அந்த சோத்திர ரத்தமும் உள்ள போய் பாவத்துக்குள்ள இருக்க முடியலையாம். அதனால வயிறு வெடிச்சு குடல் வெடிச்சு வெளியில வந்துருச்சாம் அந்த அப்பமும் ரசமும். ஏன்னா அது பரிசுத்தமானது. சோத்திரம். அப்ப குறைஞ்சபட்சம் மூன்று நாட்களாவது சுத்திகரிக்கணும்ல. தேவன் நமக்கு ஒரு பெரிய தயவு பாராட்டி இருக்கிறார். நம்ம சோத்திரம் மூன்று முறையாய் சோத்திரம் இருபத்தி ஒரு நாட்கள் தேவசமூகத்துல காத்திருந்து ஆமை சோத்திரம் இந்த பந்திக்குள்ளே கடந்து போவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். அல்லேலூயா. ஒரு நாள் விட்டால் ஒரு நாள் நமக்கு என்ன பண்ணிடுவார்? ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்துருவார். கடைசி மூன்று நாட்கள் எல்லாரும் கம்பல்சரியா என்ன பண்ணிடணும்? இந்த ப ஞானசானம் எடுக்கிறவங்க, சோத்திரம் திருவிருந்து எடுக்கிறவங்க எல்லாரும் முடிஞ்ச மட்டும் ஆமை சோத்திரம் எல்லாரும் அதுல உடியாந்துரும். உடியாந்து நல்லா சுத்திகரித்து கொண்டு பயபக்தியா இந்த பந்திக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்? கடந்து போகணும். ஆமை சோத்திரம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். இந்த அனுபவத்துக்குள்ளதான் நம்ம போய் நாம் எடுக்கும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். இந்த அனுபவத்துக்குள்ளதான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா வேதம் நமக்கு காண்பிக்கிற பாதைக்கு நேராக தான் போகணும். சில சபைகள்ல கேட்டா சோத்திரம் சபைகள்ல லட்சம் பேர் வராங்க, பல ஆயிரம் பேர் வராங்க. எல்லாருக்கும் நாங்க காலை கழுவுனா என்னைக்குங்க நாங்க திருவிருந்து கொடுக்கறது? என்னைக்கு திருவிருந்து கொடுக்கறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு நூறு பேர் இருக்கு, நீங்க செஞ்சு போடுறீங்க. ஆயிரம் பேர் இருந்தா எப்படி செய்வீங்க? ஆயிரம் பேர் இருந்தா கிளை ஊழியர்கள் ஒரு பத்து பேர் எழும்பிடுவாங்க. சோத்திரம் ஒரு வாளி வைக்கிற இடத்துல நீ என்ன பண்ணிரு, ஒரு சோத்திரம் ஒரு இருபது முப்பது வாளியை வச்சிரு. சோத்திரம் இவங்க என்ன பண்ணட்டும், பத்து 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 என்ன பண்ணணும், ஒரு ஐம்பது ஐம்பது பேருக்கா என்ன பண்ணட்டும், கொடுக்கட்டும். கூடுதலா அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஆகட்டும். அதனால என்ன, தேவ ஒழுங்கை நம்ம மீற முடியுமா? தேவனுடைய காரியங்களுக்கு விரோதமாய் கடந்து போக முடியுமா? சரி, அதனால இப்படி சொல்றீங்க, சிரமமா இருக்கு அப்பா, நீங்க ஆயிரம் பலாயிரம் பேர் வந்திருக்கிறீங்க, காணிக்கை எல்லாரும் போட்டா என்னால என்ன முடியாது, அதனால போடாதீங்க யாராவது சொல்லுவாங்களா? அது மட்டும் எல்லாம் என்ன தெரியுது இல்ல சோத்திரம் என்லி ஊழியத்துல செயல்படுத்த தெரியுதுல்ல. ஆயிரம் பேர் காணிக்க போட்டால், லட்சம் பேர் காணிக்க போட்டால், ஐயா லட்சம் பேர் போடாத என்னால என்ன முடியல அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? ஆள் விட்டாவது எண்ணி அந்த வேலைகளை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? சோத்திரம் அதுக்கெல்லாம் ஞானம் புத்தி அறிவு இருக்கு. பாதத்தை கழுவணும்னா அதுக்கு என்ன பண்ண முடியல? ரட்சகர் சொல்லி கடந்து போனதுக்கு அப்புறம் அதை மீறி செய்கிறது என்ன? அப்படிப்பட்ட ஒழுங்கின காரியங்கள் திருச்சபைகளுக்குள்ள என்ன பண்ணுகிறது? கடந்து வருகிறது. இவ்விதமாய் நாம் இரட்சகரிடத்திலே கற்றுக்கொள்ளவில்லை என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அல்லேலூயா. அதனால இந்த ஒழுங்குக்குள்ளதான். அதனால சோத்திரம் நீங்க படிப்பு நிமித்தம், வேலை நிமித்தம், திருமணத்தின் நிமித்தம், ஊழியத்தின் நிமித்தம் எங்க போனாலும் சரி, குறைஞ்சபட்சம் மூன்று நாட்கள் சுத்திகரிப்பு கூட்டமா இருக்குதான்னு பாருங்க. பாதம் கழுவி நமக்கு திருவிருந்த கொடுக்குறாங்களான்னு பாருங்க. சோதர இந்த அனுபவத்துக்குள்ள இல்லைன்னா நம்முடைய சபையிலே இருந்து கடந்து போவதற்கு இந்த ஒழுங்கு. அல்லேலூயா. ஆமே சோதரன் அப்படிதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிதான் நான் சொல்லி பழக்கிறேன். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதுக்கு ஆதாரமாக தான் உங்களுக்கு வேத வசனங்களை எடுத்து என்ன பண்ணுகிறேன், காண்பிக்கிறேன். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் அவனமா என்ன பண்ணணும், காணப்படும். ஒரு சில ஆவிக்குரிய சபைகள் தான் இந்த இடத்தை நிரப்புறாங்க. கிருபாசனம், சிபிஎம், ஃபுல் காஸ்பல், ஆமே சோத்திரம், இப்படிப்பட்ட சோத்திரம் சில முக்கியமான ஸ்தாபனத்துல ஆவிக்குரிய சபைகள்ல தான் பாதங்களை கழுவி என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. அதனால நம்ம இந்த ஒழுங்குக்குள்ள என்ன பண்ணிடணும், கடந்து போகணும். அது ஆசீர்வாதம். தொடர்ந்து வாசிங்களேன்.
நான் செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
ம் ம் ஆண்டவர் சொல்லிட்டு போறாரு, அப்பா நான் எப்படி செஞ்சிருக்கிறேனோ அது போல நீங்களும் என்ன பண்ணணும்? ஆமா, திருவிருந்து நடத்தும் போது இப்படி செய்யணுங்கிற ஒரு மாதிரி என்ன பண்ணிட்டு போயிருக்கிறேன். இதுக்கு மேல தெளிவா யாராவது சொல்ல முடியுமா? திருவிருந்து எவ்வளவு அழகா நடத்தணும்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு ஆண்டவர்? அந்த ஆசரிக்கிற முறைமையை அழகா சொல்லிட்டார். பவுல் மொழி கொரிந்தியர் பதினோராவது அதிகாரத்திலே இருபத்தி மூன்றுல இருந்து வாசிங்க.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
ம் ம் அப்ப இந்த திருவிருந்தை எப்படி ஆசரிக்கிறங்கிறத ஒழுங்கை இரட்சகர் இயேசுவிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம்.
என்னவெனில்
அதுக்கடுத்து அதை எப்படி நம்ம சோத்திரம் செயல்படுத்த வேண்டும் என்கிறதை பவுலுக்கு கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? பிரதியட்சமாய் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அதைத்தான் அவர் சொல்றார், நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். ஆண்டவர் தான் அவருக்கு காமிச்சிருக்கிறார்.
என்னவெனில்
அது என்னன்னு அவர் சொல்றார்.
கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது,
ம் ஆ ம் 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 புசியுங்கள். ம் அப்ப முதல்ல அப்பத்தை எடுத்து பிட்டு கொடுக்கணும். இது ஆண்டவருடைய சரீரமா இருக்கிறது என்று சொல்லி கொடுக்கணும்.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஆமா, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படி இதை செய்யணும். அவருடைய சரீரம் அப்படிங்கிறதை நினைவு கூர்ந்து எனக்காக தான் சிலுவையில் அவருடைய சரீரம் பிக்கப்பட்டதுங்கிறதை உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? புசிக்கணும். இந்த சரீரத்தை புசிக்கும் போது நம்முடைய சரீரம் அவருடைய சரீரமாய் மாற்றப்படணும்.
போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ம் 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 ம்
ஆ- ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்
அப்ப அடுத்து ஆ சோதரம் ம் வாசிங்க. ம் புசித்து ம் ம் அப்ப அவருடைய அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணும் போதெல்லாம், அந்த அப்பம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்திற்கு அடையாளம், திராட்சை ரசம் அவருடைய ரத்தத்திற்கு அடையாளம். இதை புசித்து பானம் பண்ணும் போதெல்லாம் அவர் வரும் அளவும் அவருடைய மரணத்தை என்ன பண்ணுகிறீங்க அப்படின்னா சுவிசேஷமாய் அறிவிக்கணும்.
தெரிவிக்கிறீர்கள்.
ஏன் நம்ம இதை செய்யறோம் அப்படின்னா, எனக்காய் சிலுவையில இரட்சகர் இயேசு மரித்தார். ஆமை சோத்திரம். இந்த மரணத்தை குறித்து எதற்காய் இந்த பூமியில இயேசு வந்தார், எதற்காய் மரித்தார், மீண்டு வரப்போகிறார்ங்கிற குறித்து மற்றவர்களுக்கு என்ன பண்ணணுமா? சுவிசேஷமாய் அறிவிக்கணும், தெரிவிக்கணும். ஆமை ஸ்தோத்திரம். ஆ ம்
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான்.
ம் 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 அப்ப சோத்திரம், நம்மளை சுத்திகரித்துக் கொள்ளாமல் இந்த பந்தியில பங்கு பெற்றாலும் அவன் குற்றம் உள்ளவனா இருப்பான். அந்த சரீரத்தை ரத்தத்தை குற்றப்படுத்துகிறவனா இருப்பான்.
எந்த
அதன்படி தேவன் சொன்ன ஒழுங்கின்படியாகவும் ஆமை சோத்திரம் நாம் அந்த காரியத்தை செய்யாவிட்டாலும் தேவனுடைய பார்வையிலே அந்த பந்தியை, அந்த அப்பத்தை, அந்த சோத்திர இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை நாம் குற்றப்படுத்துகிறவர்களாய் இருப்போம்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவன் எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினைத்தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பான பானம் பண்ண கடவன் எண்ணத்தினாலில் ம். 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 அப்ப சோத்திரம், மனம் திரும்பாம துணிகரமா இந்த பந்தியில பங்கு பெறவங்க ஆமை சோத்திரம் தங்களுக்கு அதிக ஆக்கினை வரும்படி என்ன பண்றாங்க? போஜனை பண்ணுகிறாங்க.
போஜனபானம் பண்ணுகிறான்.
இதன் நிமித்தமாய் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள்.
வியாதியுள்ளவர்கள் அடைந்திருக்கிறார்கள்.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்மளை எவ்வளவு சோதித்து ஆராய்ந்து ஆமை சோத்திரம் இந்த பந்தியிலே பங்கு பெற வேண்டும், அந்த பந்தி எப்படி கொடுக்கப்பட வேண்டும், ஆண்டவர் இயேசு எவ்வளவு அழகாய் சொல்லி கடந்து போனார், பவுல் எவ்வளவு அழகாய் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். இந்த காரியங்களை இணைத்து நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றும் போதுதான் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. இல்லை.